ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் ஒரு ஷெல்ஃபு இல்லை எங்கள் பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா எந்த ஷெல்ஃபுமே இருக்காது. ஜன்னலில் நான் வந்து கொஞ்சம் திங்ஸை வந்து ஜன்னலில் மாட்டி விட்ருக்கேன். இப்படி அந்த எஸ் கொக்கி மாதிரி வச்சு. பாப்பா ப்ரெஷ்ஷு பாருங்க எப்படி மாட்டி வச்சுருக்கா, ஸ்டிக் வச்சு. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த வாஷ் பேஷன் மேலேயே அப்படியே சும்மாவே வச்சுருக்கோம். அதனால் எதாவது க்ளீன் பண்ணுறதுக்கோ இந்த சோப் பாக்ஸ்லாம் கழுவுறக்கோ எதுக்குமே இஷ்டம் இல்லாமல் போச்சு, கச கசன்னு வச்சுருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் மீஷோவில் வந்து இந்த சைடில் corner rack order பண்ணேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரேக் ஆர்டர் பண்ணேன். ஃபஸ்ட்டு இதுக்கு 2 கிளிப்பு கொடுத்துட்றாங்க. நான் அந்த கிளிப்பை வந்து சாரி உங்களுக்கு முன்னாடியே பேஸ்ட் பண்ணிட்டேன். அப்படியே 2 கிளிப் கொடுத்துருக்காங்க. இந்த செவுத்தை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு வெட் கிளாத் வச்சு தொடச்சிட்டு அப்புறம் ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு க்ளீனாக இருக்கும்போது இது ரெண்டையும் மெஷர்மெண்ட் பண்ணி நான் வந்து ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். இப்படி வைக்கிறதுக்கு நான் மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நான் ஸ்டிக் பண்ணிட்டேன் இப்படி. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இது நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன், பழைய வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நாங்கள் புது வீட்டில் வந்து இப்படி தான் செட் பண்ணியிருக்கேன். பழைய வீட்டில் நாங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணனால நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது வந்து எடுக்க முடியல. அந்த ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா பழைய வீட்டில் எடுக்க முடியல. ஸோ இது வந்து நான் எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருக்கேன். பட் ஆனால் அந்த இதை மட்டும் நாங்கள் வந்து கழட்டிட்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து நான் இப்போ இங்கே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை நான் அரேஞ்ச் பண்ணி வச்சப்பறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒரு 2 சோப்பு வைக்கலாம், ஷாம்பு அங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, அது ஏதோ ஒன்று ஷாம்பு இது வச்சுக்கலாம். பேஸ்ட்டு ப்ரெஷ் எல்லாம் நான் கப்பில் வச்சுக்கிட்டேன். இதுதான் இப்போ நான் அரேஞ்ச் பண்ண அப்புறம் வச்சுருக்க ஷெல்ஃபு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி மீஷோல வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது உண்மையாக வர்த்தியான ப்ராடக்ட். Thank you friends.